நல்லூரை தலைநகராக கொண்டே ஏறத்தாழ 350 ஆண்டுகள் சிங்கையாரிய தமிழ் மன்னர்கள் ஆட்சி செய்தனர். இதனால் இத்தலைநகர் நல்லூர் ராசதானி எனவும் யாழ்ப்பாண இராச்சியம் எனவும் அழைக்கப்பட்டது. 1620ஆம் ஆண்டில் யாழ்ப்பாண அரசு போர்த்துக்கேயர் வசம் செல்லும் வரையில் அதன் தலைநகரம் என்ற வகையில் நல்லூரே இப்பகுதியின் பிரதான நகராக இருந்தது. இன்றைய யாழ்ப்பாண சமுதாயத்தின் அடிப்படையாக தனித்துவமான சமுதாய கட்டமைப்பு ஒன்றின் உருவாக்கம் ஏறத்தாழ ஆரிய சக்கரவர்த்திகள் வம்சத்தின் ஆட்சியின் கீழ் அமைந்த யாழ்ப்பாண அரசின் தோற்றத்துடனேயே ஆரம்பமானது எனலாம்.